அகில இந்திய முத்தரையர் மக்கள் இயக்கம் ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முனிதினேஷ் முத்தரையர் பேசுகிறேன். வடக்க வன்னியர்னு சொல்லலாம். நான் வடக்க தெற்க கொங்கு மண்டலம் வரைக்கும் நாங்கள் தான் அதிகம். அதை விட்டு வடக்க வன்னியர்னு சொல்லலாம்.
என்னடா சொன்னான் அவன்?
நான் வடக்க தெற்க கொங்கு மண்டலம் வரைக்கும் நாங்கள் தான் அதிகம். அதை விட்டு
தமிழ்நாட்டில் மக்கள் தொகையின் அடிப்படையில் பார்த்தால் வன்னியர் சமூகத்தினர்தான் முத்தரையர் சமூகத்தினரை விட அதிக மக்கள் தொகையை கொண்டுள்ளனர். தமிழ் விக்கிபீடியாவின் தகவலின்படி வன்னியர் மக்கள் தொகை தமிழ்நாட்டில் அதிக மக்கள் தொகை கொண்ட சமூகங்களில் ஒன்றாகும். அதே சமயம் முத்தரையர் சமூகத்தின் மக்கள் தொகை குறித்த துல்லியமான தகவல்கள் இல்லை என்றாலும் முத்தரையர் சமூகத்தினர் வன்னியர்களை விட குறைவான மக்கள் தொகையை கொண்டுள்ளனர்.
உனக்கு போனால் மிஞ்சி போனால் 100 வருஷம் இல்லை 200 வருஷம் வரலாறு இருக்கும், இல்லை 300 வருஷம் வரலாறு இருக்கும். எனக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வரலாறு இருக்குது. எனக்கு என் சமூக
வன்னியர் என்போர் சத்திரியர் எனும் பட்டம் சூடி வன்னியகுல சத்திரியர் என அழைக்கப்படும் பெருமை கொண்ட தமிழ் இனத்தின் மூத்த குடி ஆவார்கள். இந்தியாவில் புராண சிறப்புடன் பேசப்படும் வம்சாவளி பெருமைப்படத்தக்க வன்னிய பேரினமாகும். இந்து மதத்தின் 18 புராணங்களில் ஒன்றான அக்னி புராணம் என்னும் வன்னிய புராணத்தில் இந்து மதத்தின் 18 புராணங்களில் ஒன்றான அக்னி புராணம் என்னும் வன்னிய புராணத்தில் வன்னியர்களுடைய வீர வரலாறு எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. வன்னியர்களின் மூல முதல்வரான ஸ்ரீ வீரருத்ர வன்னிய மகாராஜாவின் கம்பீர தோற்றமும் ஈடில்லா வீரமும் மெய் செழிப்பை ஏற்படுத்துகின்றது. இந்த வீரவன்னிய மகாராஜா ருத்ரைய வன்னியரின் வழி வந்தவர்களே வன்னியர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர் என கூறுகிறது நம்முடைய வன்னிய புராணம். வன்னி மரத்தை தங்களது அடையாளமாக கொண்டுள்ள வன்னியர்கள் படை
சூரனின் தங்கை அஜமுகி துர்வாச முனிவரோடு இணைந்து வாதாபி வில்லவன் என்ற இரண்டு குழந்தைகளை பெற்றெடுக்கிறார். வில்லவனை அகத்திய முனிவர் அழித்ததாக வரலாறு இருக்கிறது. வாதாபி வீரவன்னியன் அழித்தான் என்ற வரலாறு இருக்கிறது. இதை வன்னிய புராணம் ஏன் மறைக்கப்பட்டது? ஆக புராணம் உள்ள சாதி, வீரம் உள்ள சாதி, வீர வன்னிய குல சத்திரியன். சத்திரியன் என்றால் அரச குலத்தவன். படை நடத்தி பாராண்ட பேரினம் கங்கை வரைக்கும் படையெடுத்து சென்றான். கங்கை கொண்டான் கடாரத்தையும் வென்றான் ராஜேந்திர சோழன். ஈழத்தை ஆண்டான் பாயும் புலி பண்டார வன்னியன். திருவண்ணாமலை கோவிலை கட்டியவன் வல்லாளராசன் என்ற வன்னிய மன்னன். திண்டிவனத்தை ஆண்ட நல்லியகோடான ஒரு வன்னிய மன்னன். திருப்பதி ஆண்ட திருப்பதி கோயில் கட்டிய தொண்டை மன்னன். இப்படி ஆண்ட சாதி நாங்கள். நாங்க ஆண்ட போது நீங்க இப்ப என்ன செஞ்சீங்க? நீங்க என்ன பண்ணீங்க? என்றால் அரசு குலத்தவன், இந்த நாட்டை ஆண்டவன். ஆக அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பிறந்தவன் தான் வீர வன்னியகுல சத்திரியன்.